The Lord. ஆண்டவர் பாதத்தில் ஆசிரியர்கள் மற்றும் அன்பர்கள் ஜெபக்குழுவில் நடத்தும் கூக்குரலிட்டு ஜெபிப்போம் என்ற தலைப்பின் பிரகாரம் நாள் 30. இன்றைக்கு தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பகுதி ரோமர் 13ஆம் அதிகாரம் வசனம் 13, 14. களியாட்டம் வெறியும் வேசித்தனமும் காம விகாரமும் வாக்குவாதமும் பொறாமையும் உள்ளவர்களாய் நடவாமல் பகலிலே நடக்கிறவர்கள் போல சீராய் நடக்க கடவோம். துர் இச்சைகளுக்கு இடமாக உடலை பேணாமல் இருந்து கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை தரித்துக் கொள்ளுங்கள். இன்றைக்கு நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற ஜெப குறிப்பு காம விகாரத்துக்கும் இச்சைக்கும் அடிமைத்தனத்துக்குள்ளானவர்களுக்காக நம்ம செபிக்க போறோம். நம்ம ஜெபம் செய்வோம். ஸ்தோத்திரம் அப்பா, உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். ஆவியானவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். எங்களை அதிகமாய் நேசித்து வழிநடத்தக்கூடிய அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நேரத்துக்காய் நன்றி செலுத்துகிறோம் ஐயா. எங்களை தாழ்த்தி உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. நாங்கள் வாசித்த வண்ணமாய் ஆண்டவரே அப்பா, காம இச்சைகளுக்கோ ஆண்டவரே இச்சைகளுக்கோ அடிமை தனத்துக்கு உட்பட்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக நாங்கள் பாரப்படுகிற சுவாமி. இந்த தேசத்துல ஆண்டவரே, இந்திய தேசங்கள் முழுமையாய் ஆண்டவரே காணப்படுகிற எல்லா காம விகாரத்தின் ஆவிகள் ஆண்டவரே இயேசுவின் நாமத்தினால வெளியேறும்படியாய் ஜெபிக்கிறோம். இச்சைகளுக்குள்ள ஆண்டவரே, கண்களின் இச்சை, மாம்சத்தின் இச்சை, ஜீவனத்தின் பெருமைக்குள்ளாக ஒவ்வொரு பிள்ளைகளுக்குள்ள கொண்டு வருகிற இச்சையின் ஆவிகள், காம விகாரத்தின் ஆவிகள் ஆண்டவரே அடிமைப்பட்டு இருக்கிறாங்க அப்பா. எத்தனை பிள்ளைகள் இந்த நாளிலே காமத்துக்கோ இச்சைகளுக்கோ அடிமைப்பட்டு வாழ்கிற பிள்ளைகள் மத்தியில கர்த்தர் பெரிய வெளிச்சத்தை கட்டவிழ்க்கும்படியாய் ஜெபிக்கிறோம். இருளில் இருக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள் என்று சொன்ன ஆண்டவர், இச்சையானது கர்ப்பம் தரித்து பாவத்தை பிறப்பிக்கும் என்று சொல்லி பார்க்கிறோம். பாவமானது மரணத்தை பிறப்பிக்கும் என்று சொல்லி பார்க்கிறோம். எத்தனை குடும்பங்கள் அந்தரங்கமான பாவங்கள், கணவன் மனைவிக்கு விரோதமாய், மனைவி கணவருக்கு விரோதமாய், காம விகாரங்களினால வாலிப பிள்ளைகள் இச்சைகளுக்குள்ள அடிமைத்தனப்படுகிற ஆண்டவர் அந்த பிள்ளைகளை கர்த்தர் விடுதலையாக்கும்படியா இந்த பாவங்களுக்காக அக்கிரமங்களுக்காக ஆண்டவரே ஆண்டவர் சிலுவையில அறைந்தீர் என்பதை ஆண்டவரே இந்த பிள்ளைகள் அறிந்து கொள்ளும்படியாய் ஆண்டவரே நீர் மனம் இறங்க வேணுமாய் ஜெபிக்கிறோம். தேசத்துல காணப்படுகிறதான இப்படிப்பட்ட இச்சைகளின் வழியாய் எப்படி சிம்சோனுடைய வாழ்க்கையில கூட ஆண்டவரே அவருடைய தேவ பலத்தை இழந்து ஆண்டவரே அப்பா நீர் கொடுத்த அபிஷேகத்தை இழந்தது போல ஒரு பெண்ணின் நிமித்தமாய் இழக்கப்பட்ட அந்த ஜீவ எத்தனை குடும்பங்கள் அப்படிப்பட்ட காரியங்கள் காணப்படுது. ஒரு விசையாய் கர்த்தர் மனம் இறங்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். கணவனுக்கு தெரியாமல் மனைவியும், மனைவிக்கு தெரியாமல் கணவன் அநேக இடங்கள்ல இச்சையினால் ஆண்டவர் எத்தனை குடும்பங்கள் அழிக்கப்பட்டு மரணத்துக்கு ஏதுவா ஆண்டவரே காணப்படுகிறார்கள். வாலிப பிள்ளைகள் கூட மரணத்துக்கு ஏதுவாய் போகிறார்கள் ஆண்டவரே. இந்த இச்சையினால கர்த்தர் இந்த இச்சை ரோகங்களுக்கு பிள்ளைகளை ஒப்பு கொடுக்காதபடி தேவன் பாதுகாக்கும்படியாய் ஆண்டவரே, அவர்கள் சீர்கேடுகளை கர்த்தர் ஆண்டவரே திருத்தும்படியாய், அவர்களுக்குள்ள காணப்படுகிற எல்லா விதமான ஆண்டவரே சிந்தனையில வருகிற இச்சை செயல்பாட்டுகளை, சரீரத்துல பேணுகிற காரியங்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் விடுதலை கொடுக்க போகிறதுக்காய் நன்றி செலுத்துகிறையா. தேசத்தில் ஆண்டவர் இப்படிப்பட்ட கிரியைகள் காணப்படாதபடி கிரியை செய்கிற அந்தகார வல்லமைகள், இருளின் ஆதிக்கங்கள், போராட்டங்கள் இயேசுவின் நாமத்தினால வெளியேறும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். தேசத்துல பரிசுத்தத்தை கட்டளையிடுவீராக, குடும்பங்களிலே பரிசுத்தத்தை கட்டளையிடுவீராக, தனி நபர் மத்தியிலே பரிசுத்தத்தை கட்டளையிடுவீராக. காம விகாரத்தை, இச்சையோ ஆண்டவரே உடலை பேணுகிற ஆவியோ ஆண்டவரே பொல்லாத சத்துருடைய கிரியைகள் அடிமைப்படாதபடி கர்த்தர் பாதுகாக்க போறதுக்காய் நன்றி. தொடர்ந்து கர்த்தர் ஆண்டவரே ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீங்க பாதுகாத்து வழிநடத்த போகிற கிருபைகளுக்காய் நன்றி செலுத்துகிறையா. உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிற இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.